வெள்ளியங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள வெள்ளியங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா, சென்ற கல்வியாண்டில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா மற்றும் பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெற வைத்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். வெள்ளியங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயமணி அவர்கள் முன்னிலை வகித்தார். இப்பள்ளி தலைமை ஆசிரியர் சாக்ரடீஸ் குலசேகரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் குருமூர்த்தி அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து சுதந்திர தின உரை நிகழ்த்தினார். மேலும் அவர் கூறுகையில், பள்ளியின் வளர்ச்சிக்காக ஆண்டுதோறும் ரூபாய் ஒரு லட்சம் வழங்குவதாக அறிவித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து South India Finvest private limited நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் செந்தில்குமார், முன்னாள் தலைமை ஆசிரியர் பழனிசாமி, பெள்ளி மற்றும் மங்கையர்கரசியார் அறநெறி அறக்கட்டளை கோவை திரு குமாரசாமி ஆகியோர் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். ராமகிருஷ்ணா விஜயலட்சுமி அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் பள்ளி வளர்ச்சிக்காக ரூபாய் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாய் நிதியை பாலகிருஷ்ணன் மற்றும் உஷாராணி ஆகியோர் வழங்கினர். மேலும் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் சுதாகரன் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்கினார். கோவை ராஜசேது முரளி மற்றும் கம்பன் கலைக்கூடம் செயலாளர் சந்திரபிரியா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் குறுமைய விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முன்னாள் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயராஜ் பரிசுகள் வழங்கினார். முடிவில் ஆசிரியர் கண்ணன் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.